எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நமக்கு பின்னாடி ஒரு மாடு ஒன்று இருக்கிறனாலே ஹாய் நண்பர்கள், ஹாய் சொல்லு. அன்னைக்கு நானே இப்போ தானே இனிமேல் தூங்கிருக்கணுமே, தூங்க விட்றாண்டுது. தண்ணி பாஞ்சிக்கிறீங்க. இன்னொரு ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடலாம். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக போகணும், நேற்று லேட்டாக போச்சு. ஆரம்பிப்போமா? இந்த மாடுக்கு ஹாய் சொல்லுவோம். மாடே நண்பர்கள் ஹாய் சொல்லு. என்ன பிஸியாக இருக்கியா? சரி சரி, கூல் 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 எந்திரிக்க. நம்ம பாரு அப்படியே என்னமோ வேற்றுக்கு ராசின்னு பார்க்குற மாதிரி நான் ஏலியன்லாம் கிடையாது. அதே அதே பயந்துடாத பயந்துடாத. உய் உய், எங்கிட்ட அப்படி படுத்திருக்கா? இல்லை ஒரு சரி அத்தா நைட்டில் என்ன எதுவும் உழுக போனியா? மட்டையாக்கியாடா, பரவாயில்ல. இப்படியா தூங்குவேன், நல்லா வருவேன். காலைல இப்படியா கொடுத்துக்கிருப்பேன். இந்தா தின்னு, நெத்து உனக்காக கொண்டு வந்திருக்கேன் பாரு அண்ணே. தின்னு தின்னு, எப்படி இருக்கு மட்டை ஆட்டி ஆட்டி தின்னு, நல்லா தின்னு. என்ன வேணாமா? ஓடியா ஓடி, இந்தா நெத்து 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 ஓடி. இந்தா இங்கே பாரு, இந்தா போட்டிருக்கேன் பாரு. நான் திட்டுறா பாரு பலூன் மக. இந்தா இங்கே வர்றீ, இந்த பாருங்கடி கிறுக்கீலா. இந்த பாரு இந்தா பாரு, இந்தா ஆ ஓட்டுறீங்க பாரு. ஓடியா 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 ஓடி தின்னு பா, அங்கே தின்னு, கீழே குனிஞ்சு பாரு தின்னு. ஓடியா வாடா, நெத்து போட்டு பானே. தண்ணி குடிச்சிருக்கியா? இதோடா இந்தடா இந்த வாடா வாடா நீ வாடா. நான் வேணாமா உனக்கு நெத்து வேணாமா? என்ன போலாமா? ரெடியாக இருக்கீங்களே. டே ஆளுக்கு முன்னாடி நீ தான் ரெண்டு சொல்லி ரெண்டு சொல்லி வாங்க கிளம்பலாம். கிளம்பு கிளம்பு, வாலாட்டி வாலாட்டி. இருக்கே ஏன்டா முட்டுற? ஸ்கைப்பால வம்பிழுத்துக்கிட்டே திரிறேன். ஏன் நெத்தி போட்டே தண்ணி அங்கே போய் அங்கே சுத்தமான தண்ணி அங்கே இருப்பேன் நீ குடிப்பியா? இந்த அழுக்கு தண்ணியை போய் குடிக்கிறது தான் கழியிற. நெத்தி போட்டு கத்தி போட்டு இந்த குடிக்கிறேன் நண்டு நண்டு அப்படி சுத்தமான தண்ணி, ஃபில்டர் பண்ண தண்ணியை குடிப்பா, அப்படியே சுத்தமாக இருக்கும். இது மட்டும் இது தனியாக இஞ்சி போச்சு தண்ணி. இதை விட இது கலர் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மறு வாலாட்டிக்கிட்டே குடிக்கிற ரொம்ப பால் குடிக்கிற மாதிரி. ஏ கருவாச்சி மகளே, நல்லா டேஸ்ட்டாக இருக்கா? பொறுமையாக குடிடி. வீட்டு தண்ணி இந்த தண்ணி குடிக்கல, ஆடு கொஞ்சம் தேறுது பரவாயில்ல. தண்ணி என்னங்க முடி குறைஞ்சி வச்சு? ஐய தண்ணி என்னங்க கரெக்டாக இன்னும் ஒரு மாதம் தாங்காது போல். சித்திரை திருவிழா வரவங்களையும் அவ்வளோ தண்ணியெல்லாம் காலியாக இருக்கும் போல். இதை வச்சு ஒரு மாதம் ஓட்டலான்னு பார்த்தா தண்ணி விறு விறு விறுன்னு உள்ளே ஓடி போகுது. இந்த இடத்துல எங்கள் அம்மா தண்ணி தான் கடைசி தண்ணி. இல்லாட்டினா மதியம் வந்து வீட்டு தண்ணியை வந்து குடிக்கணும் அப்படின்னாலுமே ஆயிரும் போல். பஞ்சத்தை நோக்கி கொண்டு போக போகிறோமா? பஞ்சம் வந்தது 7 வருஷம் பஞ்சம். அதை நினச்சி பார்த்தாலே ஆத்தாடி ஆத்தா ரொம்ப கஷ்டங்க. இந்த தண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மதியம் வந்துன்னா அந்த அங்கே மூணுல குடிக்கணும், சூப்பராக இருக்குது தண்ணி, அப்படி பச்சை தண்ணியாக இருக்குது. இன்றைக்கும் அந்த நாயை காணோம் பயவுலே, இன்றைக்கி வரல வாழ மிஸ் ஆயிடுச்சு. நாளைக்கு பார்ப்போம், எப்படி வந்து தானே ஆகணும். உள்ளே நல்லா முள் வெட்டுற சத்தம் கேட்குதுங்க. அன்றைக்கி மாதிரி முள் வெட்ட வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு மாதம் வெட்டாமல் இருந்தாங்க, இப்போ மறுபடியும் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்களே. நாட்டுக்கருவில் வெட்டுறாங்க தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக எதையும் பார்த்துருங்க. சண்டை வந்தாலும் பார்த்துருவோம், கேஸ் வந்தாலும் பார்த்துருவோங்க, விட்டுறக்கூடாதுங்க. விற்க இருக்கிற மரம் ஏதோ வெயிலுக்கு மழைக்கு அண்டு நிற்கிறதுக்கு ஆடு மாடுக்கு அந்த மரம் தாங்க இருக்குது. அதையும் போட்டு தள்ளுறேன். சிம்மக்கரெலாம் வெட்டினா ரைட்டு, விட்டுறலாம் ரைட்டு. ஏன்னா திருப்பி வெட்டினாலும் வந்துடும். நாட்டுக்கருவில் திருப்பி வெட்டினா வர்றதுக்கு 10 வருஷம் மேலே ஆகும். அசால்ட்டாக ஒரே இதாக தோண்டி தோண்டி மொத்தமாக போட்டுப்பாங்க. இன்றைக்கி எதாக இருந்தாலும் பார்த்துருவோம். ஏன்னா மற்ற ஆட்டுக்காரங்க ஆடு மாடுக்காரங்க சொன்னாங்க, ஏன்னா வார்னிங் கொடுத்துருக்காங்க, வெட்டினாங்கன்னா பெரிய பிரச்சனை தாங்க, கேஸ் போடுற நிலைமை அதான் இருக்கும். பார்ப்போம் இன்றைக்கி எப்படி வெட்டினாங்களான்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வெள்ளனாவே 6 மணிக்கே வந்து வெட்டிக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மரத்தை வெட்டினாங்கன்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை கூடும். என்ன நீங்கள் என்ன நெத்து திங்க போலையா அங்கிட்டு? வண்டியை பார்த்து நின்ட்டீங்க, ஜேசிபியை பார்த்துட்டு. அவங்க போகிற வெட்டின அந்த சீமனத்துக்கு போகிறாங்க போலையா? நான் நெத்து இருந்துச்சா நெத்து இல்லையா? போய் சுற்றுறீங்க, அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி வர்றீங்க, ஒன்றும் இருக்காது, இங்கிட்டு வாங்க. இந்த தோண்டிக்கிட்டாங்க பார்ப்போம். இந்த மரத்தை தோன்றாங்களான்னு தோண்டினா பார்ப்போம். இந்த ஒரு மரம் இருக்குது, தோன்றாங்களான்னு பார்ப்போம். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, முள் போட்டு அமுக்கு போது ஓடியா வா, இங்கிட்டு ஓடியா ஓடியா, அங்கிட்டு தள்ளி நில்லு. மரத்தை வெட்டலை, வெட்டுற மாதிரியே வந்தாங்க. அந்த இடத்த சுத்தம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆள் வந்தோடனே போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. வண்டி அங்கிட்டு போகுது, பார்ப்போம் என்னான்ட்டு. நான் கருவச்சி எதுவும் போய் அங்கே நெத்துக்கிட்டு பறக்கணியா போனாங்க. அந்த மரம் அந்த மிஷின் சத்தம் கேட்டு குடு குடுன்னு ஓடியான்ட்டாங்க. இங்கே வந்திருக்கேன், இங்கே ஒன்றும் இல்லை. இதில் மேய்ப்போம், கொஞ்ச நேரம் நிற்போம். இந்த மரத்தை அதை நோங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு வெட்டினாலும் வெட்டுவாங்க. அதுக்கு தான் நின்றுருக்கேன். பார்ப்போம் என்ன தான் செய்வாங்கன்னு பார்ப்போம். இந்த மரத்தை இப்போ வந்து பார்த்துட்டு போனாங்க. இருக்குதுலே இதான் அந்த ஏரியாவில் வயசான மரம், பெரிய மரம். இதை வந்து ஒரு ஆள் வந்து பார்த்துட்டு போச்சு. அதுக்காக நிற்கிறேன், இதே இடத்துல நிற்போம். நீ மதியம் வரைக்கும் நிற்போம். எப்படி அப்புறம் செம்பிள் எடுக்காரன் கடமாட்டுக்காரன் வந்துருவாங்களா, அதுக்கப்புறம் என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். ஜேசிபியை வேறு பக்கம் கொண்டு போயிட்டாங்க. அந்த பக்கம் தனியாக இன்னொரு இடத்துல அந்த மரம் இல்லாத இடத்துல போயிருக்காங்க. பார்ப்போம் எப்படி ஒரு மரத்தை வெட்டணும்னு நோங்குறாங்க. எனக்கு நல்லா தெரிஞ்சு வச்சு ஆள் இருக்கனால அப்படி தள்ளி தள்ளி போகிறாங்க. என்ன வண்டி அங்கே தள்ளி போயிடுச்சு. பசங்களை ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. இந்த போகிறாங்க, போய் திரும்பிட்டு வருவோம். அதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு இந்த அங்கிட்டு ஒரு விளையாட்டுக்காரன் வந்துட்டாங்க. அந்த பக்கம் வெட்டுற பக்கம். இங்கிட்டிருந்து இனிமேல் கிடமாட்டுக்காரங்க வந்துடுவாங்க. நம்ம போயிட்டு தனியாக மேலே வயக்காடு போயிட்டு அப்படியே நேரம் ஓடியாந்துடணும். இவன் நிற்க மாட்றாங்க. ஏன்னா ஒரு இடத்துல நிற்க நிற்க நகர்ந்துக்கிட்டே போயிட்டாங்க. ஒரு அங்கே போயிட்டாங்க. ஒரு இன்றைக்கி நம்ம பக்கத்து ஊருக்கு போக வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு கேட்டால் அதான் ரொம்ப நல்லது. நேற்று கொஞ்சம் பசியோடு இருந்தாங்க. ஆனால் நேற்று அந்த ஒரு ஆசைக்காக விட்டேன். கொஞ்சம் திண்டாங்க, தண்ணி குடிச்சாங்க, அப்புறம் லைட்டாக திண்டாங்க. அதோடு சரி. இன்றைக்கி போக வேணாங்க. எனக்கு தெரிஞ்சு நாளை கூட போய்க்கிறோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போவோம். அப்போ தான் கொஞ்சம் அந்த ஆவல் கொஞ்சம் ஒடுங்கும். அந்த ஒரு என்ன ஒரு மோகம், அந்த பசி, என்னடா நம்ம நெத்து கிடைக்காம இருக்குமேனு ரெண்டு நேரத்தை தின்னுட்டா அப்புறம் தோப்பம் தானே, ஐயோ எவ்வளோ தானான்னு போட்டுருவாங்க. ஆனால் தண்ணி நல்லா அந்த கம்மா தண்ணி சூப்பராக இருந்துச்சு, நல்லா குடித்தாங்க. கொஞ்சம் பசி தாங்குச்சு. இன்றைக்கி நம்மக்கிட்டே சுற்றுவோம். இந்த வட்டத்துக்குள்ளே ரவுண்டாக போட்டு மதியம் தண்ணியை விட்டு அப்புறம் லைட்டாக வடக்கு அங்கிட்டு போயிட்டு வருவோம். பார்ப்போம் பிளான் எப்போ இருக்குன்னு சொல்ல முடியாது. இவன் எங்கிட்ட ஒரு வீட்டு அடிப்பான்னு தெரியாது. அப்படியே பேக் அடித்து சொல்ல முடியாது. அங்கிட்டு கூட வாங்கடா போவோம், பக்கத்துக்கு போகணும் இழுத்தாலும் இழுத்துப்பாங்க. என்னடா வடக்கம்பட்டி ராமசாமி நெத்து கிடச்சாடா? அப்பப்போ காற்று அடிக்கும் போது ஏதாவது ஒன்று விழுகும். முட்டு முள் இருக்குது பயவில். ஒரு சீமனத்தை இல்லாமல் போச்சாடா அந்த பக்கம். ஒரு மரத்தை கூட நல்லா காய்க்க மாட்டேங்குது. பலூன் இரட்டை சொல்லி பாரு, இரட்டை சொல்லி பாரு, இரட்டை சொல்லி அக்கே உள்ள திணிச்சிரு, எப்படியாவது திணிச்சிரு. விழுகுடா ரெண்டாவது விழுதான் பார்ப்போம். லைட்டாக ஆட்டு இருக்கு, விழுகுது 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 போட்டுருக்குங்க. ஏதோ தின்னுங்க, தின்ற அளவுக்கு திண்டுக்கை அவ்வளோதான் இருக்குது இந்த மரமும். இது மரமும் 2 நாளைக்கு தான் தாங்கும், அவ்வளோதான் இல்லை. இந்தா ஸ்கைபால் மேலே தூக்கி போட்டேன். அவங்க அம்மா எடுத்து டாட்டா போட்டேன். அந்த சீன் வச்சு நீ எடுத்துக்க, போதும் போதும் இருக்கிற அளவுக்கு. மீதி ஏதாவது இருந்தால் பார்ப்போம். இப்போ தான்ப்பா வெயில் அடிக்காமல் நல்லா மேகம் மறைச்சிச்சு. கொஞ்ச நாள் நல்லா தின்னுங்கடா. ஏய் தெனாபுட்டு, வேற are you going? என்ன அப்பயே மரத்துக்கு போகிற? வெயில் அடிக்கும்போது நிலத்துக்கு போவேண்டா, நிழல் இருக்கும் போகிற.
அட தெனாவட்டு ஸ்கைபால் அங்கே நின்றுக்கிட்டா. நான் வரலடா சாமி, நம்மளாலாம் தாங்க முடியாதா வெயில். நின்றுக்கிட்டா கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் மேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கிட்டு ஒரு ரவுண்டாக போட்டு வரும்னு பார்க்குறேன். அதுக்குள்ளே இங்கே பேய் நல்லா நின்ட்டாளுங்க. பழுனே என்ன வெயில் தாங்க முடியலையா? பேய் வந்து நின்ட்டான். என் மணி 12 மணி தாங்க ஆகுது. நிற்க முடியல அவங்களால. இவங்கள சொல்லி ஒன்றும் குறைச்சில்லை. சரி அப்படியே திருப்பி நம்ம அந்த வேப்ப மரத்திட்ட போய் அங்கே போட்டு கொஞ்ச நேரம் போட்டுற வேண்டியதான். ஒரு எத்தனை மணி நேரம், 3 மணி நேரம் தூங்கினாலும் பரவாயில்ல, இங்கே எனக்கு தெரிஞ்சு 2 மணி நேரம் நல்லா தூங்குவாங்க. ஏன் இந்த மனமாற்றம் என்று தெரியவில்லை. நம்ம பசங்க போய் ரெஸ்ட் எடுக்க போகலான்னு நினச்சாங்க. சரி வெயில் அடிக்கலையில நேராக போய் அங்கே போய் கொஞ்சம் மேய்ஞ்சிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிடுவோம். மேகம் மூடி மூடி அடிக்குதா, அதனால் மேகம் இருக்கனால கொஞ்சம் நேரம் நிற்பாங்க. பார்ப்போம். உள்ளே மட்டும் இறங்கிறாங்க. இங்கிட்டு வேண்டாம் மேய்க்கலாம். பசங்க கொண்டு ஆனால் தண்ணி ஓட்டிருக்காங்க, ஆனால் இறங்க மாட்டாங்கப்பா. ரொம்ப நல்லதாக போச்சு. ரொம்ப அமைதியாக மேய்கிறாங்க. ஒரு மூச்சு காற்று சத்துறவரோட கேட்கலப்பா. ஏன்னா நல்ல இடத்துக்கு வந்துட்டேன். ஏன்னா இப்போ லைட் தண்ணி பாய்ச்சிக்கிறதுக்கு ஒரு 2 மணி பாய்ச்சிருப்பாங்க போல. தண்ணி வந்திருக்கு. அந்த கறி போன இடத்துக்குலாம் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறப்புல முளைச்சிருக்கு. அதான் பையன் உள்ள மாதிரி இவன் மட்டும் வரப்பில் போய் தின்றுடா. உள்ளே டைவு போட்டுறாத, தடான்னு தெரிஞ்சிடும். அப்புறம் இந்த ஏரியா இப்போ குற முடியாது. கருவச்சி கருவச்சி காய் சம்பவம் பண்ணி விட்றாத. இங்கிட்டு ஸ்கைஃபால் வேலை மேலே ஏறி இருக்கா. இங்கிட்டு விட்டாலும் சும்மா இருக்க மாட்டாங்க. வந்தால் அதெல்லாம் சூப்பர் புல்லு இருக்குங்க. ஒரு நிற்கட்டும், ஒரு மணி நேரம் மேய்ஞ்சாலே நல்லாயிருக்கும். என்ன பூக்களை வேணுமா ரெண்டு பேத்துக்கும்? ஆளுக்கு ஒரு பக்கம் கடி. தீ பூக்களோட உசுராக இருக்கீங்க. கடி பழுனே அவன் கேட்டால் கடிச்சு தூண்டா. அப்படி கடி காம்போட கடிச்சிட்டான். கடிச்சு தின்னு அடிச்சு முழுங்கிரு முழுங்கிரு. இப்போதைக்கு இதாண்டி என்னடா கீழே விட்ட? அடா படுப்பாய்ப்பே உள்ள. ஒரு மணி நேரம் நல்லா பசியில் மேய்ச்சிட்டாங்க. ஒரு ஒரு நேரம் நல்லா மேய்கிறாங்க அமைதியாக. ஒரு ஒரு நேரம் கிறுக்கு பிடிச்சிரும், டக்குன்னு உள்ளே இறங்கிடுவாங்க. அதுக்கு தான் பரவாயில்ல. எங்கிட்ட தோட்டத்துக்காரங்க இல்லை, நல்லா மேய்ச்சாச்சு. பொறுமையாக வந்துட்டு வாங்க, நான் போய் ரெஸ்ட் எடுப்போம். நல்லா ஒரு ரெஸ்ட் எடுக்க வைப்போம். கிட்டத்தட்ட இப்போ மணி 1 மணி ஆகுதுங்க. ஒரு 2-3 மணி நேரம் நல்லா நல்லா ரெஸ்ட் கொடுத்து பாய் வலிக்கு நல்லா கரெக்டாக கொடுத்து கொண்டு வர. ஆளுக்கு முன்னாடி வந்துட்டா ஒரு கச்சா கச்சா பாரு இப்படா முடியா வந்து நின்றுருக்கா. சரி எனக்கு பசிக்கிட்டு சாப்பிடுங்க. நீங்களும் போய் நைட் சாப்பிடுங்க. கருவச்சி கருவச்சி அரைச்சிக்க மிக்சி அரைச்சிக்கிறான். அங்கே பாருங்க நம்ம கண்ணுமைய, அதில் ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. யாரும் எதிர்பார்க்க மாட்டார். தன்னாலே அப்படியே 2 காலை தூக்கி போட்டு தும்பா. மேட்சல்ல ஸ்பெஷலிஸ்ட்டு. அதோட 2 தடவை தப்புனா என்ன கண்ணுமை கண்ணுமை 2 பேரும் பார்க்குற ஆளுங்க. கண்ணுமை மகளும் கருவாச்சி மகளும். என்ன அவ போட்டு 2 மணிக்கு பிடிச்சி போடுறா, நம்மளால பிடிக்க முடியலையே. ஏக்கா எனக்கு ஒரு டவுட்டு, நீங்கள் மட்டும் எப்படி இவ்வளோ சீக்கிரம் வளர்ந்தா? கேளு அவன் டைனோசர்கிட்ட கேளு. கேளு கருவாச்சி மலை. இல்லை ஏய் என்ன இங்கே குர்ரா அவ 2 மணி வாங்குறேன்டா. இரு வரேன் இரு வரேன். இப்படி அவள் பார்க்குற மேலே கீழே பார்க்குறேன் கருவாச்சி விளக்கு டைனோசர்ஸே. டைனோசர் ஏறிச்சு. டைனோசர் பார்த்தீங்களா எப்படி? பார்த்து அதை இது விழுந்துடாம, நீ மிதிக்கிற மிதி இல்லை டம்முன்னு கீழே விழுந்துடாம. என்ன கருவாச்சி மகளே என்ன கொடுத்தல கருவாச்சி ஐயா யாத்த விட மாட்டேன்றாள். என்ன ஒரு காலை போட்டு ஏய் நீ எங்கேயும் போகக்கூடாதுன்றா. போதும் போதும் நம்ம தண்ணி குடிக்க போவோம். எங்கள் அம்மா இங்கே போய் தண்ணி தாக எடுக்கும்ல பாரு. ஏ ஏற ஒரு அளவுக்கு ஒரு இரு வரேன் சாமி, நீ விட மாட்டேன்டா. உனக்கு ஒரு கொப்பை வளைக்கிறேன். தின்னு யாருக்கு தெரியாமல் தின்னு, சீக்கிரம் தின்னு சீக்கிரம் தின்னு வந்துடுவாங்க. வந்தால் என்ன சண்டைக்கு வந்துடுவாங்க என் கூட. தின்றி தின்னு பியா தின்னு விட்டுதா. ஆ ஆ இந்தா இங்கிட்டு ஒரு பக்கம் இப்போ பேர் ஒரு பக்கம்.
சின்ன குதிரை பெரிய குதிரை. ஏய் என்ன குதிரைன்ற வேணாம், விட்டுறாத விட்டுறாதா, வந்தால் சண்டைக்கு வந்துடுவாங்க. கீழே விழுந்துடாத, அவ தள்ளி விட்றா, அவ தள்ளி விட்றா. இப்படி ரெண்டுக்கிறியா? ஆ அது விழுப்புறா விழுப்புறா, இப்படி இப்படி இப்படி. அதே டம்மு. குட்டியம்மா ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு போய் தண்ணியாக கூடி. இவ்வளோ நேரம் மணி நேற்று இன்றைக்கி 3 மணிக்கு லேட்டாக லேட்டாக விட்றோம். நேற்று 4 மணிக்கு இன்றைக்கி 3 மணிக்கு கூடிய வாங்க தண்ணியாக குடிங்க, நல்லா குளு குளுண்டு. என்ன பாதி வேற காணா, எங்கிட்டா போயிட்டாங்க? இப்படி தானே வந்தாங்க, அதுக்குள்ளே எங்கிட்ட ஓடி போயிட்டாங்க. குடியா வா தவறேன்ல. அங்கே வாருங்க விக்கிப்பாண்டி, நம்ம மைக்கிள், கருவச்சி, பலூன் எல்லாம் என்ன எல்லாம் குளிக்க போகிறீங்களா? குளிக்க போனால் சாம்பிள் எடுத்துக்கு வந்தாலும் போட்டு குளிங்க. எங்கே தண்ணியாக இருக்குது, எங்கே போய் குளிக்கிறீங்க? அப்படியே சுத்தமான தண்ணியாக கண்டம் மட்டும் கண்டான். அவர் எங்கெங்கே சுத்தமான தண்ணியாக இருக்குது. ஆமாம் இது கொஞ்சம் இதாக இருக்குது, இது பக்கம் நல்லா இருக்குது, அந்த பக்கம் அதான் நல்லா இருக்கும் போல். அந்த பக்கம் என்ன தெரில, மீன் பிடிச்சிருப்பாங்களோ அப்படியாத்தான் தெரிகிறது. இந்த ஏரியா பக்கம் வந்தால் கரெக்டாக அவங்களே கொடியை பார்த்து போயிடுறாங்க. அதெல்லாம் கொடி தாங்க. ஆனால் என்ன ஒரு 10 நிமிஷம் தான் கடிக்கிறாங்க. ஏன் கடிக்கிறாங்கன்னா வெயிலுக்கு அதுக்கும் அந்த கொடி நாக்கில் ஊட்டிக்கிறது ரொம்ப தனித்தாக எடுக்குது போல். புழுவு சிலது புழுவு கடிச்சிருச்சு, அதனால் சில தின்ன மாட்டுறாங்க. அதனால் ரெண்டு செடி ரெண்டு வா நல்லா கடிப்பாங்க மனசாக இருக்கட்டே. ஆனால் வயிறு நம்புதுங்க. ஒரு 10 நிமிஷம் கடிச்சாலே வயிறு நம்பி போகுதுங்க. அதனால தான் சரி இந்த இவ்வளோ தூரம் கொண்டு வந்தோம். என்ன தண்ணிக்கு ரொம்ப பிரச்சனை, திருப்பி போகணும். எங்கிட்ட ஒரு அரை கிலோமீட்டர் போகணும். இப்போ வந்தாச்சு, திருப்பி போக முடியாது. அவங்களா நேராக கரையில் போவாங்க. இன்றைக்கி மாதிரியே கடிங்கடா, எவ்வளோ சீக்கிரம் கடிப்பீங்களோ அவ்வளோ சீக்கிரம் கடிச்சிக்க. அவங்களாம் கீழே போயிட்டாங்க. ஏய் பழுனே உள்ளே போயிடாத, நீ வாடு தோப்பு உள்ளே, அங்கே தான் போகிறா பழுனே. ஏய் பழுனே, ஏய் ஐயா இந்த வரேன் பாரு வரேன் பாரு. ஏறு மேலே ஏறு ஏறு ஏ ஏறு, வைக்க போகிறாங்க ஏறு மேலே. ஏ பழுனே ஏறு ஏறு, வைக்க போகிறாங்க ஏறு ஏறு, ஓடு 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 ஓடு. அவங்க போய் தின்னு போ, ஓடு ஓடு, வீட்டில் வரக்கூடாது, ஓடு அங்கிட்டே போய் நில்லு போ. சரி ஆத்தம் திரிசா என்ன நட்டு குத்தலாக இருக்குது இந்த கரை. தள்ளிக்க திரிசா, பிரேக் இல்லை. அவ்வளோ வாங்க. ஏ பார்த்து வாங்கடா. ஏ எல்லாம் அப்படியே கொமரி எனக்கா இருக்கீங்க, எல்லாம் கிழட்டு பயில ஆகிட்டீங்க. பொறுமையா வாங்க. இன்னைக்கு தாங்க ஒரு வழியாக அவங்களே மேலே ஏறி அந்த கொடியெல்லாம் அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. சட்ட சட்ட சட்டன்னு அடிச்சாங்க. ஆனால் நம்ம நடுத்தர் நண்டு திரிசா நம்ம நெத்தி போட்டோம் முட்டி போட்டு என்னத்தை தான் பிறகுறேன்னு தெரியல. சின்ன தாங்க இருக்குது, இப்படி தாங்க இருக்குது. அதை கடிச்சு கடிச்சு நண்டுக்கால் புல், நண்டுக்கால் புல்லே கடித்து கொண்டிருக்கிறது. நண்டை பாய், நான் விட்டுட்டு போகிறேன், அப்புறம் வந்து நான் பிக்கப் பண்ணிக்கிறேன். பாய் போயிட்டேன். இவர் இந்த கிளம்பிட்டாரு, சங்கத்தை கிளம்பிட்டாங்க. வாங்க வாங்க காற்று வரட்டும் கிளம்புவோம் கிளம்பிட்டாங்க. ஊம்ச்சே ஊமுச்சி காமாச்சே ரெட்டியாக இருக்கா அவர். ஊமுச்சி தாங்க அன்றைக்கி நிற்க மாட்டா, படுக்க மாட்டேன்றா, வகுறு நிறையில பிடி வகுறை வச்சுக்கிட்டு உசுறு எடுக்கிறா. என்ன விட முடியாது அத்து. என்ன தென்னாவட்ட மகளே, எங்கே உங்கள் அக்காவா? உன் மம்மி அந்த இருக்கா, அவள் பிஸியாக மேய்ச்சி இருக்கா, விட முடியாது. என்ன சிவா யாரை கேட்டுக்கிட்டு வந்த? ஆ அங்கிட்டு பருத்தி காடு இருக்கு, நீ வா டைவை போட்டேன்னா. ஏய் ஏய் இங்கே வாடி இங்கே வாடி. தா இங்கே உள்ளே போயிட்டாப்புல தவிச்சிருவேன் நிச்சயம் விட முடியாது. ஆ ஓடு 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 இப்படி அத்தா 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 விழுந்துடாத விழுந்துடாத. என்ன வாரத்தில் வர. இங்கே பாருங்க, இந்த இடத்துல நல்ல நிழலாக இருக்கண்டு அப்படியே ஸ்கைபால் இதிலேயே படுக்க கொஞ்சம் மேய கெரா இருக்குது. இந்த நல்லா அவள் கொஞ்சம் எருமை மாடு அதிகமாக மேயாதனால அந்த வாடை அடிக்காதனால செம்மறியாடு அதிகமாக வரல. அதனால தான் பயிர் நின்று மேயிறாங்க. ஆனால் பாதி பேர் ஓடி போயிட்டாங்க. நம்ம பசங்க ஏதோ பார்க்குறாங்க, உள்ளே பண்ணி இருக்கோல. இருங்க பையா அப்படி ஏறி பார்ப்போம். இந்த இருக்கும் அந்த இருங்க, எனக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாது. இருங்க நான் பையா அப்படி ஏறுறேன். ஓடுவோம். இருந்தாலும் நான் கிட்ட போகல, தூரத்தில் நிற்கிறேன், கிட்ட போக மாட்டேன். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், மன்னிப்பு கேட்டேன், இருந்தாலும் கேட்குறேன். இந்தா பாருங்க படுத்து கிடக்கா, ஓடி பாருங்க. நான் நிற்கிதா தெரியுதா? நான் அங்கிட்டு தெரியுதா? தெரியல நினைக்கிறேன். இந்த இருக்கிற இப்படி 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 போடு போடு பாருங்க, அசையாமல் நிற்கிது. ஆத்தாடி ஆத்தா. ஏய் கிட்ட போங்க, நில்லுங்கடா நில்லுங்கடா. அது போட்டுண்டா, அதான் போட்டுண்டா. அது இப்போ தான் மேய்ஞ்சிக்கு இருந்துச்சு, பரவாயில்ல டிஸ்டர்ப் பண்ணிட்டோம். போயிடுச்சு. அதான் அந்த நிற்கிது, இன்னும் போகலையா? ஏய் ரிக்கு பாண்டேக் பாண்டேக். ஆத்தாடி ஆத்தா பயப்படாமல் இருக்குங்க. பெரிய பண்ணி உள்ளே இருக்கு. எங்கே இருக்குது? இந்த இருக்கா தான் நினைக்கிறேன். இந்த இருக்கா? உய் சங்கத்தக்கலை சங்கத்தக்கலை, நாங்களும் சங்கத்தக்கலை போயிடுறோம். ஓடி போயிடுச்சுங்க. ஒரு தாயி ரெண்டு குட்டி பண்ணிங்க. நான் தான் சொன்னேன் கிட்ட போக மாட்டேன்ட்டு. நான் நேற்று விடையே சொல்லியிருப்பேன். நான் உங்களுக்கு அந்த எந்த ஒரு மிருகத்தையும் கிட்ட போகக்கூடாது. நான் அந்த குட்டிக்காக தான் சவுண்டு விட்டேன். ஏன்னா ஒன்று ஒன்று சொல்ல முடியாது, சின்ன குட்டின்னு இருக்கா, அதுக்காக ஒன்று ஒன்று எதிர்த்து ஆட முட்டி விடும். உயின்னு சவுண்டு விட்டோம்னா அப்புறம் சரி மனசு இருக்கேன்னு ஓடிடும். ஓடி போச்சு. நம்ம இங்கிட்டு போக வேண்டியதான். அது அங்கிட்டு போகுது. இன்னும் அங்கே தான் இருக்கா? அங்கிட்டு தான் இருக்கும், அங்கே தான் தெரியுது. இன்னும் அதுக்குள்ளே தாங்க இருக்குது. அது வடிக்கிட்டு நம்ம அங்கிட்டு போவோம். மணி கரெக்டாக 5 மணிங்க. ஆனால் வெயில் ஐயா அப்பா செகில் நல்லா செவ்வளோ சேர்ந்து ஒரு அப்பு விடுதுங்க. நல்ல வெயில் சப்புண்டு. அடா தம்பி வேமா ஓடியாந்தீங்களே உசுரோ கொடுத்துக்கிட்டு அந்த மரம் வெட்டுற சத்து கேட்டு சீமனத்து விழுந்துக்கிட்டு வந்தாங்க. என்ன நிறைய எடுத்துட்டீங்களா? ஆ ஒன்று விடாமல் எடுத்துட்டீங்களா? ஒன்றும் இல்லைடா. வரி குதிரை தேடி இருக்கா, நமக்கு எப்படியோ கிடச்சிருமுக்கா, யாரும் கிடைக்கணும், நமக்கு மட்டும் கிடைக்கணும் போகிறா. நீ தின்ட்டு வாடியே வரி குதிரை. இந்த இங்கிட்டு ஒரு பக்கம் ஸ்கைபால் போகிறா, ஸ்கைபால் கூட ஓடல. இந்த யார் இது? இந்த பலூன் ஒரு பக்கம் ஓடிக்கிருக்காங்க. ஒரு ஊமச்சிலாம் கொண்டுக்கிருக்கா
பாருங்க. இந்த ஊமைச்சி பிள்ளை பத்திரிக்காண்டு என்ன வேத்தனை போடுற, என்னமோ ஆஃபீஸில் கையெழுத்து போடுற மாதிரிக்கா முதலாக ஓடி போயிடுறா பயவுள்ள. அவளை மடக்கி மடக்கி பார்க்குறேன், மடக்கவே முடியலையே. வெளியே கிளம்பிட்டா, இன்னும் ஒன்றும் செய்ய முடியாது. மணி 6:15 ஆகுது. சரி இன்னும் ஒரு இப்போ தான் நல்லா பசங்க தான் நல்லா மேய்ஞ்சி இருந்துச்சு, எல்லாம் பற்றி விட்டு போயிடுச்சு. ஊமைச்சி இருக்காளே, நம்ம அதிசயமாக அவள் தான் பிள்ளை பத்திருக்காண்டு இழுத்து இழுத்து போயிட்டு 5 மணிக்கு ஆரம்பிச்சா 6 மணி நேரம் நான் பாட்டி வச்சேன், கிளம்பிட்டா. சரி நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரிலாம் புது வீடியோவில் பெரிய வீடியோவில் சந்திப்போமா? ஓகே கிளம்புவோமா? இன்னும் நிறையா பொழுது கிடக்குங்க, டைம் இருக்குது, அதுக்குள்ளே முடிஞ்சிச்சு. சரி பாப்பா, நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போமா? பாய் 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 பாய்.